ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்புவதற்காகவென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினாலே ஒரு அறிக்கை ஒன்று தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான கோரிக்கை கையெழுத்து போராட்டத்துக்கான ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை நடாத்தி அதனை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்புவதற்காகவென ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நேற்றைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இணைத்தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களினால் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைகள் தொடர்பாக இன்றைய காலையில் ஒரு ஒன்பது முப்பது மணி அளவிலே தான் அவர்களுடைய கோரிக்கை எங்களுக்கு பார்க்க கிடைத்தது. அந்த கோரிக்கையில் எங்களுக்கு சில திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அந்த திருத்தங்களை மேற்கொண்டு நாங்கள் அதை திரு சந்திரகுமார் அவர்கள் அந்த கோரிக்கையை அனுப்பியிருந்தார். நாங்கள் அந்த திருத்தங்களை செய்து அவருக்கு அனுப்பியிருந்தோம். அப்போ அவரிடமிருந்து பதில் கிடைத்திருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த கோரிக்கைகள் தொடர்பாக ஆராய்ந்து அதனை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வதாக எங்களுக்கு உறுதிமொழி அளிக்கப்பட்டிருந்தது. நான் இங்கே உள்ளே வருவதற்கு முன்னதாக நான் சந்திரகுமார் அண்ணன் அவர்களிடமும் செல்வமண்ணனிட்டையும் கேட்டேன், தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி. அப்போ அவர்கள் சந்திரகுமார் அண்ணன் சொன்னார் வந்து திரு சுமந்திரன் அவர்கள் இதற்கு முழுமையாக தாங்கள் உடன்படுவதாக தெரிவித்திருப்பதாக உறுதிமொழியை அளித்திருந்தார். அதை அடுத்து தான் நான் உள்ளே வந்திருக்கிறேன். அந்த வகையிலே வந்து நாங்கள் சொல்லிக்கொண்ட அந்த நாங்கள் கொடுத்த அந்த திருத்தங்களையும் உள்வாங்கின் அடிப்படையில் இந்த மகஜர் இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த இன்றைய இந்த ஊடக சந்திப்பிலும் இந்த போராட்டத்திலும் நாங்கள் ஆதரவு தெரிவித்து கலந்து கொள்ளுகின்றோம். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் இலங்கைக்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட அறிக்கை எங்களை பொறுத்தவரையிலே மிகவும் அதிருப்தியான ஒன்றாக இருந்தது. கடந்த நான்காம் திகதி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அங்கத்துவ கட்சிகள், தமிழ் தேசிய பேரவையினுடைய அங்கத்துவ கட்சிகள் உட்பட மற்றும் சிவில் அமைப்புகள் உட்பட ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கடிதத்திலே ஒரு முழுமையான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நீதிமன்ற விசாரணை அல்லது ஒரு சர்வதேச நீதிமன்ற விசாரணையை நோக்கி தீர்மானம் கொண்டு செல்லப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் அது தொடர்ந்து முடக்கப்பட்டு கால நீடிப்புகள் வழங்கப்படக்கூடாது என்பது வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் கூட கடந்த பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர்கள் வெளியிட்டு வந்த அறிக்கைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் பலவீனமான ஒரு அறிக்கையை அந்த இம்முறை ஆணையாளர் வெளியிட்டிருப்பது மிகவும் ஒரு எங்களுக்கு ஒரு ஏமாற்றகரமான ஒரு விடயம் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ளுகின்றோம். குறிப்பாக ஏற்கனவே ஓஐஎஸ்எல் மூலமாக சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது, ஒஸ்லெப் மூலமாக சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சாட்சியங்களின் அடிப்படையிலே வந்து ஒரு குற்றவியல் சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற போர்வையிலே வந்து கால நீடிப்புகள் வழங்கப்படுவது என்பது புதிய ஒரு பொறிமுறை ஒன்றை உருவாக்குவது என்பதும் அது அந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் ஒரு குற்றவியல் விசாரணையை நோக்கி செல்லாமல் முடக்கப்பட்டிருப்பதற்கான வழிவகைகளைத்தான் ஏற்படுத்தும். அந்த அடிப்படையிலே வந்து நாங்கள் ஒரு முழுமையான உடனடியாக சர்வ ஐநா பாதுகாப்பு சபை ஊடாக இந்த விடயங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதனை நான் வலியுறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கின்றோம். அத்தோடு நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இன்று வரை நடந்த இனப்படுகொலைகளுக்கு, இன அழிப்புகளுக்கு ஒரு முழுமையான ஒரு சர்வதேச விசாரணை, குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் உடனடியாக பாதுகாப்பு சபை ஊடாக மேற்கொள்ள வேண்டும் என்பதனையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அந்த வகையிலே வந்து எல்லோரும் ஓரணியாக இந்த நிலைப்பாடுகளை முன்னுக்கு பின் முரண்பாடு இல்லாமல் இதை வலியுறுத்துவது என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக இந்த செம்மணி விஷயத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையிலே செம்மணியாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு படுகொலை சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம். இலங்கை அரசு முன்னெடுக்கின்ற செயல்பாடுகள் ஊடாக நீதி கிடைக்காது என்பதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ஆகவே அனைத்து படுகொலைகளுக்குமாக ஒரு முழுமையான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உடன்பட்டு வந்த அனைத்து தரப்புகளுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சுமந்திரன் அவர்கள் ஆதரவு இந்த போராட்டத்துக்கு நீங்களும் ஆதரவு அளிக்கிறது உங்களுடைய எதிர்காலத்தில் அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படும்.
இது வந்து அரசியல் எதிர்காலம், கட்சிகளுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற நேரம் அல்ல. தமிழினம் அதனுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மீண்டும் இந்த இனப்படுகொலைகள் தமிழ் மக்கள் மீது நிகழாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் தமிழரசு கட்சியோடு ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சொல்லுகின்ற விடயம், ஏன் விக்னேஸ்வரன் ஐயா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே சொல்ல வலிக்கிட்டவர் வந்து இங்கே ரெண்டு தேசங்கள் இருக்குண்டு அந்த நேரத்தில் நாங்கள் அவர் அந்த நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் போனாங்கள். வந்து அவர் தலைகீழாக மாறினது அது இனத்தின் துரதிர்ஷ்டம். அப்போ தமிழரசு கட்சிக்கும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சொன்னால் இந்த நிலப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அந்தந்த நேரம் ததுக்கிட்ட தத்தம் போடுறதால வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்குது. ஆனால் இனியாவது இந்த நிலப்பாடுகளில் வந்து நாங்கள் நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னால், அது அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால், என்னை பொறுத்தவரையில் வந்து செயற்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை.
இதில் இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக அஹ், எங்களுடைய நிலைப்பாடு ஒட்டியாட்சிக்குள்ளே எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. அஹ், ஆனால் பதினாறாம் பதினைந்து பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட வரைவு ஒரு ஏக்கிய ராஜ்ய வரைவு. அப்போ அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வர முடியும் என்று சொன்னால் அந்த ஐக்கிய ராஜ்யம் என்ற நிலைப்பாட்டை கைவிட்டு ஒப்புக்கொள்ளணும். முதல்ல வந்து அந்த வரைவு வந்து ஒரு ஐக்கிய ராஜ்ய ஒட்டியாட்சி என்றதை ஒப்புக்கொண்டு அஹ், உண்மைகளை ஒப்புக்கொண்டு ஹம், அஹ், நாங்கள் அஹ், ஒரு பொது புள்ளியில் நாங்கள் சந்திக்கலாம் என்று சொல்லி சொன்னால் முன்னுக்கு போகலாம். அஹ், ஆகவே வந்து இதில் இது எங்களுடைய அஹ், கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கக்கூடாது. இனத்தினுடைய நலன் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கும்.